லுக் அவுட் நோட்டீஸ், அதாவது கவன ஈர்ப்பு சுற்றறிக்கை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது குற்ற வழக்கு, கிரிமினல் கேசஸில் தேடப்படுகிற குற்றவாளி அல்லது தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட நபர், அவர் தன்னோட சொந்த நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு பயணம் செல்வதை அல்லது வேறு நாட்டிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு உள்ள அவர் வருவதை தடுக்கும் நோக்கத்தோட இந்திய காவல்துறை உள்ளிட்ட சில துறைகளால் விடுக்கப்படும் சுற்றறிக்கை, அதன் பேர் தான் கவன ஈர்ப்பு சுற்றறிக்கை, அதாவது லுக் அவுட் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபர் இந்தியாவை விட்டு எப்படி போகலாம் அப்படின்னா, ஒன்று ஏர்போர்ட் வழியாக போகலாம், அப்படி இல்லை அப்படின்னா துறைமுகங்களின் வழியாகவும் அவர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லலாம். அப்போ ஏர்போர்ட்லையும் துறைமுகங்கள்லையும் அங்கே இருக்கிற, அதாவது பன்னாட்டு எல்லைச் சாவடிகளில் செயல்படும் குடியுரிமைத்துறையின் குடிவரவு சோதனை சாவடி அதிகாரிகளுக்கு, அதாவது இம்மிக்ரேஷன் செக் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணுற அந்த அதிகாரிகளுக்கு இந்த எல்ஓசி கவன ஈர்ப்பு சுற்றறிக்கை இது அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த கவன ஈர்ப்பு சுற்றறிக்கையில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்டவரோட ஒளிப்படம், அவரோட ஃபோட்டோ இருக்கும், அதே போல் அவரோட பேர் இருக்கும், அதே போல் விசா இருந்துச்சு அப்படின்னா அந்த விசாவோட தகவல்கள் அவைகளும் இடம்பெற்றிருக்கும். அடுத்து அந்த மாதிரி இந்த எல்ஓசியில் குறிப்பிடப்பட்ட அந்த நபர் வானூர்தி அல்லது கப்பல் போன்றவைகளின் வழியாக அவர் பயணம் செய்ய முற்பட்டார் அப்படின்னா அவரோட பயணத்தை தடுத்து அவரை எங்ககிட்ட ஒப்படைங்க அப்படின்னு இந்த எல்ஓசியில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாதிரியான நபர் இந்த இடங்களுக்கு வர்றாரு அப்படின்னா அவரை தடுத்து அவரை காவல்துறையில் அந்த அதிகாரிகள் அதாவது குடிவரவுத்துறை அதிகாரிகள் ஒப்படைப்பர். அதே போல் ஒரு நாட்டோட சட்ட அமலாக்க பிரிவுகள் இன்னொரு நாட்டுக்கு அந்த நபரோட அடையாள விவரங்களை அனுப்பி அந்த நபரை பிடிப்பதற்கு உதவியும் கோரலாம்.